ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான kothu parotta எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் ஒரு 2லேருந்து 3 போல புரோட்டாவை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். மிக்சியில் சேர்த்து நம்ம கடாயில் செய்கிறனால நான் எதுவுமே கொத்துற போகிறதில்ல, அதனால நம்ம டைரெக்டாக வசக்க போகிறோம். அதனால சின்ன சின்னதாக ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கொத்துறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2லேருந்து 3 புரோட்டா வரைக்கும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வரட்டு. ஒரு 200 கிராம் அளவு வரைக்கும் சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. சிக்கன்லாம் ஓரளவு வேகட்டு ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கொத்து பரோட்டாவில் சேர்க்கக்கூடிய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் நல்ல வாசனையாக இருக்கும். அதனால நீங்கள் தேங்காய் எண்ணெயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசங்கணும் இல்லை, ஓரளவு ஒரு கண்ணாடி பதம் வர வசங்கினாலே போதும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் வசங்கினதும் நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி பீஸை கட் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவு வசங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்ச சிக்கன் எல்லாம் சேர்த்துடலாம்.
நான் சொன்ன மெத்தடில் தான் நீங்கள் சிக்கனை ஃப்ரை பண்ணி சேர்க்கணும்னு இல்லை, நார்மலாகவே நீங்கள் சிக்கனை ஃப்ரை பண்ணி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். பட் நம்ம இந்த பட்டரில் போட்டு இதே மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது kothu parotta கூட கொஞ்சம் ரிச்னஸ் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சால்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த குழம்பு இருக்கோ, நான்வெஜ் கறி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சால்னா இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், கரம் மசாலா வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச புரோட்டா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ புரோட்டா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட சிக்கன் இல்லைன்னா நீங்கள் எக்கு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. முட்டையை சிக்கன் சேர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும். இப்போ புரோட்டாவை எல்லாத்தையும் நான் 2 பேட்சாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சால்னா எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் கொஞ்சம் கூட பெரிய சைஸாக நீங்கள் கட் பண்ணதாக இருந்தால் கொத்தெல்லாம் உங்களுக்கு கொத்தி எடுத்துக்கலாம். கடாயில் செய்கிறனால நம்ம கொத்துறதில்லை, அதனால புரோட்டாவை எல்லாத்தையும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வசக்கியாச்சு. இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1/4 டீஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு கட் பண்ணி வச்ச மல்லி இலைகளை சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய kothu parotta சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோ. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நமக்கு kothu parotta சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.